ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கள் வீட்டில் உள்ள பழ மரங்கள்லாம் பார்க்கலாம், என்னென்ன பழங்கள் இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து மல்பெரி. இது வந்து நாங்கள் வாங்குறப்போ ஒரு குட்டி செடியாக தான் இருந்துச்சு. ஆனால் வாங்குறப்பவே காய்ங்க இருந்துச்சு, ஒரு 4-5 காய் பக்கம் இருந்துச்சு. இது வந்து அதுக்கடுத்து நல்லா நீண்டு வளர ஆரம்பிச்சது. பெருசாக வளர்ந்துட்டே போகுது. எங்கேடா காயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணலான்னு கட் பண்ணோம். அதுக்கப்புறம் காய் பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி கிளையும் அதிகமாக போகிறதில்ல. இது வந்து 150 ரூபான்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம். இது வந்து நைட் டைமில் பிடிச்சேன் இந்த வீடியோ, அதனால கொஞ்சம் இதாக இருக்கும். இதில் ஒரு 10 காய் பக்கம் குருவிங்களே எடுத்துருச்சு. பசங்க திடீர்னு கேட்டாங்க, ஒரு டைமாவது எங்களுக்கும் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி பசங்கள்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு பறித்தேன். இது நல்லா பிளாக் ஆகிடுச்சுன்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கப்போ சாப்பிட்டோன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இதுக்கு பெருசாக இடமும் தேவையில்ல, பராமரிப்பும் அதிகம் தேவையில்ல. ஈஸியாக எல்லாருமே வளர்க்கலாம். மாடி தோட்டத்துக்கும் ரொம்ப ஈஸியாக வளரும். அடுத்து பப்பாளி. இது வந்து தானாக வளர்ந்தது தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தவங்கெல்லாம் விதை இருந்துச்சுன்னா கொடுங்க, நாங்களும் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வளர்த்துருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழமும். அடுத்து இது முந்தன் வாழை. இது வந்து பழுக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. கிடச்சதுன்னா பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுங்க, இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இந்த மாதிரி வாழை கண்ணெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்குறதை விட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வீட்டில் கிடச்சதுன்னா ஒரு கட்டை கொண்டு வந்து வச்சோன்னா ஈஸியாக வளர்த்துக்கலாம். அடுத்து என்ன பார்க்கலான்ட்டா குழிவாழை. இது வந்து சின்னதுலேயே காய் பிடிக்க ஆரம்பிச்சிருது. மரம் அந்தளவுக்கு ஹைட் ஆகிறதில்ல. ஒரு 5 அடியிலேருந்து 6 அடியில் அந்தளவுக்கு தான் போகுது. அடுத்து தர்பூசணி. இது வந்து நான் சீட்ஸ் வாங்கி போட்டிருந்தேன். இந்த சீசனுக்கா என்னன்னு தெரில, நிறைய காய்ங்கெல்லாம் அப்படியே கருகுன மாதிரி ஆயிடுச்சு. இது ஒன்று தான் ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து இது வந்து பீட்ரூட் கொய்யா அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை ஆப்பிள் கொய்யான்னு சொல்கிறாங்க. இதுவும் வாங்குறப்பவே நான் ஒரு காயோடு தான் வாங்கினேன். இதோட இது 3வது காய். ரெண்டாவது காயெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கும். ஒயிட் வித்து ரெட் கலரில் கலந்த ஒரு பிங்க் கலர் மாதிரி கலந்த மாதிரி இருக்குது.
நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு செடி குட்டியாக தான் இருக்கு, ஆனால் காய் காய்ச்சிருச்சு. இந்த தர்பூசணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சின்னதாக இருக்கே, பழுத்திருக்குமா என்னென்னு ஒரு டவுட்டில் தான் பறித்தோம். ஆனால் ரொம்ப நல்லா ரெட்டிஷாகவும் இருந்துச்சு உள்ளே. டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களாம் ரொம்ப இது விரும்பி சாப்பிட்டாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்டு போடுறோம்ல, அந்த விதையிலையும் நிறையா நல்லா முளைக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுலையும் நிறையா பிஞ்சு விட்டுருக்கு. வாங்கினது அதே மாதிரி தான் இருந்துச்சு. பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இன்னும் கூட வேணுமா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, இனிப்பாக. அடுத்து அந்த பீட்ரூட் கொய்யா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கட் பண்ண போய் அந்த கலர் தெரியுது. எப்படி இருக்குது பாருங்கள், லைட்டாக பிங்கிஸாக இருக்காப்புல. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருக்கலாம். அதில் கொஞ்சம் மாவு பூச்சிருக்க மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்து அடிக்கலான்னு சொல்லிட்டு தான் முன்னாடியே பறிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இது எவ்வளோ கலராக அழகாக இருக்குன்ட்டு. சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கன்று கிடச்சதுனால நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வளர்த்து பாருங்கள். அடுத்து வந்து கொய்யா. இந்த கொய்யா ரொம்ப எங்களுக்கெல்லாம் ஃபேவரெட்டு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வாங்கினோடனே அப்படியே நின்றுச்சு. நான் வளருமோன்னு நினச்சோம், ஆனால் சூப்பராக வந்துருந்துச்சு. இங்கே ஒரு குட்டி இலை இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி வாழைத்தாரில் கண்டிப்பாக வாழைத்தார் நாங்கள் வெட்டுறதுக்குள்ளே இந்த மாதிரி குருவிங்க கூடு கட்டியிருக்கோம். கரெக்டாக வெட்டுற பருவத்தில் நாங்கள் ஒரு 10 நாள் தள்ளி கூட வெட்டுவோம் இது இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதனோட அம்மா எப்படி பார்த்துட்ருக்குன்ட்டு. திராட்சை செடியில், மாற்றாப்பில்லை, இந்த மாதிரி வாழைக்காய் தாரில் எல்லாத்துலேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கும்.
எப்போ பார்த்தாலும் இந்த கொய்யா மரத்தில் ஒரு காய் எங்களுக்காக இருந்தே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சீசனுக்கு தான்ட்டு இல்லை, எப்போ வேணாலும் இது காய்ச்சிட்டு தான் இருக்கும். அதிகம் காய்க்கிறதில்ல, 1-2 காய்க்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கொய்யா. ஃபஸ்ட்டெல்லாம் கிளி குருவி எதுவும் வரதில்லை, இப்போ நிறைய கிளிங்க அந்த மாதிரி தான் வருது. இது அந்த மாதிரி தான், குழிவாழை தான். இதெல்லாம் ஒரு 5 அடி கூட இருக்காது, சின்னதுலேயே தாறு அப்படியே வந்துருச்சு. பழமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து திராட்சை செடி பார்க்கலாம். ரொம்ப குட்டி செடியாக தான் வாங்கினோம். இதில் நாங்கள் ஒரு டைம் கூட காய் பறித்து சாப்பிட்டதே இல்லை. திராட்சை பழம் எப்படி இருக்கும்ன்ட்டு எல்லாமே குருவிங்க தான் சாப்பிட்ருக்கு. ஒரே ஒரு காய் மட்டும் பசங்களுக்காக பச்சை காய் தான் அது பறித்து கொடுத்தோம். எல்லாமே குருவிங்க சாப்பிடும். கிளி குருவி எல்லாமே இங்கே வரும் நிறையா. இங்கே பாருங்கள், அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். அடுத்து இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. இது வந்து வாங்குறப்போ ஒரு 4-5 பூ இருக்க மாதிரி தான் வாங்கினோம். ஃபஸ்ட்டு குட்டி செடியாக இருந்துச்சு, அதிலே காய் காய்ச்சது. அடுத்து இது வந்து அடுத்த வருஷம் காய்ச்சது. இப்போது வாங்கி ஒரு வருஷம் இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது லைட்டான பச்சை கலரில் இருக்கும். அந்த பழம் நல்லா திரண்டிருக்கு. அந்த வாட்டர் ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கும் ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லை. இந்த தடவை நிறைய பூ எடுத்திருக்கு. இது கிடச்சதுனால நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மல்பெரி அன்றைக்கி நைட்டில் எடுத்துருந்துருப்பேன். இதுதான் லாஸ்ட்டு பழம். இன்னும் ஒரு 3 தான் இருந்துச்சு. மீதி உள்ளதும் குருவிங்க எடுத்துருச்சு. இது 3 மட்டும் நான் பறிச்சுட்டு பசங்களுக்கு கொடுக்கலான்ட்டு எடுத்தேன். காலையில் ஆனால் எங்கள் வீட்டில் கிளி குருவிங்க ரொம்ப நல்லாயிருக்கும் சவுண்டு. இங்கே பாருங்கள்.